நம்மக்கிட்ட இருக்க எல்லா மாலைகளை பற்றியும் இப்போ டீட்டெயில்ஸாக பார்த்துடலாம். நான் காமிக்கிறது எல்லாமே 8 mm சைஸஸ். இதில் 6 mm, 10 mm சைஸும் அவைலபிள் இருக்குது. தேவதைகளையும் குல தெய்வத்தையும் வசியம் செய்யும் தேவதாரு மாலை, நல்ல வசீகரமான வாசனை உள்ளடக்கிய மாலை. துளசி மாலை, சந்தன மாலை. கருங்காலி போலவே செங்காலிக்கும் அதே பவர் இருக்குது. பெண் தெய்வங்களின் ஆசீர்வாதம் கொண்ட செங்காலி மாலைகளும் அவைலபிள் இருக்குது. உடம்போட தட்பவெப்ப நிலையை சமசீராக வைக்கிற ஸ்படிக மாலையும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ருத்ராட்ச மாலையும் அவைலபிள் இருக்குது. யுனிக்காக நம்மக்கிட்ட மட்டுமே கிடைக்கிற 11 சிவலிங்கங்களையும் 44 8 mm மணிகளையும் கொண்ட சிவன் மாலை, 54 கருங்காலி, 54 அஞ்சு முக ருத்ராட்சம் கொண்ட ருத்ர கருங்காலி மாலை, 54 ருத்ராட்சம், 54 செங்காலி கொண்ட ருத்ர செங்காலி மாலை. இது எல்லாத்தோட பவரை எடுத்து கொடுக்குற ஏர் எழிஞ்சல் மணி மாலைகள். மாலை வாங்குகிற ஒவ்வொருத்தருக்குமே கருங்காலி பிரேஸ்லெட் ஒன்று ஃப்ரீயாக கிடைக்கும். இது எல்லாமா கலந்த மாலையும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. மாலைகள் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற எந்த மாலை வேணுமோ அந்த மாலையோட பேர் போட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற 2 நம்பரில் ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.